Nayanthara நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வெளியான mookuthi amman படத்தின் இரண்டாம் பாகம் தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. இயக்குனர் யார் உள்ளிட்ட முழு விவரத்தை பார்க்கலாம். பாலாஜி, என் ஜ சரவணன் ஆகியோர் இயக்கத்தில் nayanthara அம்மனாக நடித்த படம்தான் mookuthi amman. கடவுளின் தூதனாக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்ட போலீஸ் சாமியாருக்கும் பெண் தெய்வமாக வந்த நயன்தாராவுக்கும் இடையேயான மோதல்தான் mookuthi amman படத்தின் கதை. அம்மனாக nayanthara கலக்க காமெடியையும் வெகுளித்தனத்தையும் அள்ளித் தூவியிருந்தார் rj balaji. ஊர்வசியின் எதிர்த்தமான அம்மா பாத்திரமும் எமோஷனலாக கனெக்ட் ஆகியிருக்கும். கிரிஷ் இசையமைக்க வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல் படத்தை தயாரித்திருந்தது. நேரடியாக ஓடிடியில் வெளியான இப்படம் வரவேற்பை பெற்றிருந்தது. இப்படியாக இருக்க படத்தின் இரண்டாம் பாகம் விரைவில் உருவாக இருப்பதாக சில மாதங்களுக்கு முன்பாக அறிவித்திருந்தது தயாரிப்பு நிறுவனம். இதிலும் நயன்தாராவே அம்மனாக வருவதாகவும் உறுதி செய்திருந்தது. அதன்படி படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று வெளியாகியுள்ளது. இதில் ட்விஸ்ட் என்னவெனில், நகைச்சுவையாக பேய் படங்களை எடுத்து கலக்கியவர் இந்த படத்தை இயக்குவதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஒரு பேயை அழகாக காட்டும் நபரும் இவர்தான். அதே பேயை கிளைமேக்ஸில் கிளாமராக ஆட வைப்பவரும் இவர்தான். இதிலிருந்தே தெரியவில்லையா யாரைச் சொல்ல வருகிறேன் என்று? ஆம், பலருக்கும் பிடித்தமான இயக்குனராக மிளிரும் sundar c தான் இந்த பெருமைகளுக்கு சொந்தக்காரர். கைய கொடு பங்கு என்ற பாணியில் கமர்ஷியல் ரசிகர்களின் மன்னனாக திகழும் sundar சியை இப்படத்தில் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்துள்ளது வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல். விரைவில் பட வேலைகள் துவங்கும் என்று தெரிகிறது. இதில் குறிப்பிட வேண்டிய விஷயமே, sundar சிக்கு இப்படத்தை இயக்குவதற்காக பன்னிரண்டு கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்கப்பட்டதாக இருக்கும் தகவல்தான். முன்னதாக mookuthi amman படத்தின் இரண்டாம் பாகத்தை trishaவை வைத்து rj balaji இயக்கப் போவதாக தகவல்கள் வெளிவந்தது. ஆனால் மீண்டும் நயன்தாராவுடன் இணைந்தே mookuthi amman படத்தை எடுக்கப் போவதாக அறிவிப்பு வெளியானது. இந்நிலையில் அடுத்த ட்விஸ்டாக sundar c இயக்கப் போவதாக அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. trishaவை வைத்து வேறொரு படத்தை rj balaji இயக்க உள்ளதாக ஒரு தகவல் உலாவுகிறது.